அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். பூசித்தேன் பிராணாய வாசி யோகம் ரேசித்தாண்டே, அக்கரை மீனை பிடித்து சர்க்கரையாக வடித்து சொக்கநாதரை துதித்து நக்கவும் தேனை மத்தித்து 5 3 2 அரியலாச்சுது கற்பம் செஞ்சடாதரர் மூலம் சேவித்து சுழுமுனையை பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. இங்கே திருவள்ளுவர் மீனை பிடித்து பாகம் செய்து சமைத்து உண்ணக்கூடிய ஏதோ ஒரு சமையல் குறிப்பை சொல்லியிருக்கிறாரோ என்று எண்ணத் தோன்றும். உண்மை அது அல்ல. சரியான வார்த்தைகளை புரிந்து கொண்டு விட்டால் இது வாசியை குறித்து சொல்லியது என்பது தெள்ளென விளங்கும். அக்கரை மீன் என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுவது இரண்டு விழிகளை. பொதுவாக கண் விழிகளை கயல்கள், மீன்கள் என்றெல்லாம் ஒப்பிட்டுச் சொல்லுவது கவிஞர்களின் வழக்கம். சொக்கநாதர் என்று சொல்லப்பட்டது ஜீவனை. அதாவது ஜீவனை சென்றடைவதற்கான யோக பயிற்சி என்பது 5 3 5 3 சேர்ந்தால் 8, அடுத்து 2 8 2 என்று சொல்லப்பட்ட சந்திரகலை சூரியகலைக்கும் இரண்டு கண்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. இரண்டு கண்களையும் ஒன்றாக கூட்டி புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்தி உட்பக்கமாக பார்வையை செலுத்தினால் சொக்கநாதரை வழிபட முடியும். சிரசிலே இருந்து அமிர்தம் என்கிற தேன் இறங்கி வரும். இதுதான் உண்மையான கற்பம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். செஞ்சடாதரர், நெருப்பே ஜடாமுடியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட நெருப்பு நிலையிலேயே ஜீவன் என்பது இருக்கிறது. இதை சரியாக நாம் அடைய வேண்டும் என்றால் சுழுமுனை மையத்தை பூசிக்க வேண்டும். 5 3 2 என்பதை புரிந்திருக்க வேண்டும். அதாவது 8 2 அறிந்திருக்க வேண்டும். 8 என்கிற சந்திரகலை, 2 என்கிற சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் சரியாக புரிந்து இரண்டையும் சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த பழக வேண்டும். அப்படி நிலைநிறுத்தும் போது சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டோடு சேர்ந்து இரண்டு விழிகளும் நயனங்களும் சுழுமுனை மையத்தை நோக்கி திரும்பி உட்பக்கமாக இருக்க வேண்டும். இந்த முத்திரைகளெல்லாம் சரியாக அமைந்துவிட்டால் வாசி என்பது நிச்சயமாக சாத்தியப்படும். அப்படி சாத்தியப்படுத்தினால் சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தம் என்பது இறங்கி வரும். இந்த அமிர்தம் என்பதுதான் உண்மையான காயகற்பம் என்று திருவள்ளுவர் இங்கே சுட்டுகிறார்.
விதியை வெல்லும் மதியால், மதியை வெல்லும் சுழியால், பதியை அறிய ஞான வழி இது ஆண்டையே கேள். மதி உன்னுக்குள் இருக்கும் வாரி சவாரி மேலாய் விதியும் வாசிக்கப் போமோ விந்து நாதத்தின் கூறால் பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லுகிறார்கள். மதி என்று சொன்னவுடனே புத்தி அல்லது அறிவு என்பதாக பொதுவாக விளக்கம் சொல்லப்படுகிறது. உன்னுடைய விதியை கூட உன்னுடைய அறிவால் வென்றுவிடலாம் என்று சொல்லப்படுவதைப் போல தோன்றலாம். ஆனால் உண்மை அது அல்ல. விதி என்பது எது? பிறந்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும். ஜனனம் என்பது உண்டானால் மரணம் என்பது நிச்சயம் என்பது விதி. அந்த விதியை மதி என்கிற சந்திரகலையை முறையாக சுழுமுனை மையத்திலே செலுத்தி பழகுவதின் மூலமாக வெல்ல முடியும். அதாவது மரணத்தை வெல்ல முடியும் என்பதுதான் இதன் சரியான பொருளாகும். பதியை அறிய ஞான வழி என்பது இதுதான். பதி என்பது எது? சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனை சென்றடையக்கூடியது. ஜீவன்தான் பதி. அந்த ஜீவனை சென்றடைவதற்கான வழி ஞான வழி என்பது எது? சந்திரகலையை சரியாக பயன்படுத்துவதுதான். இந்த சந்திரகலை என்பது உனக்குள்ளே இருக்கிறது. அதை விடுத்து நீ புறத்திலே இருக்கக்கூடிய ஏதோ விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு பயன்படக்கூடிய அறிவு அல்லது மனத்தின் கூறாகிய புத்தி என்பதாக புரிந்திருந்தால் அது தவறாகி போகும். இந்த விதியை வெல்ல வேண்டும் என்றால் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட வேண்டும். அதிலும் சந்திரகலையை முறையாக பயன்படுத்தக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் பெற வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மாத்திரமே தன்னை வெல்லக்கூடியவர்களாவார்கள். தன்னை வென்றவர்கள் மரணத்தை வென்றவர்களாவார்கள். இதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மாய்கை அற்று மூல மலமும் சலமும் கழிய பயம் அதுவும் கிலேசம் பாழாம் இந்திரியம் ஆண்டே. இந்த மதியைக் கண்டு வந்த விதியை போக்கி சொந்த மனையில் நின்றும் சுந்தரர்க்கும் உரைத்தேன். பாழாம் இந்திரியம், புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் பாழாகி போகிறது, அதாவது நாசமடைந்து போகிறது. பாழ் என்று சொன்னால் மறுபடியும் சரி செய்யவே முடியாத ஒன்றுக்கு பாழ் என்று பெயர். முற்றிலுமாக அழிந்து விட்டது, முற்றிலுமாக நாசமடைந்து விட்டது என்றால் அது பாழாகிவிட்டது என்பது பொருள். சிறிதாக கெட்டிருந்தாலும் கூட அதை மீட்டமைக்க முடியுமா என்று பார்க்கலாம். ஆனால் பாழாகிவிட்டது என்றால் முற்றிலுமாக அது நாசமடைந்து விட்டது, அழிந்து விட்டது என்பது பொருள். இந்திரியங்கள் வழியாக மனத்தை செலுத்திவிட்டால் நிச்சயமாக ஜீவசக்தியாகிய வாயு நாசமடைந்துவிடும். மூன்று மலங்கள் நம்மை பாழாக்கிவிடும். ஆணவம், கன்மம், மாய்கை என்கிற இந்த மூன்றும் மூன்று மலங்கள்.
அதிலே மாய்கை என்பதுதான் ஆணவம் மற்றும் கன்மம் உருவாவதற்கு காரணமாகின்றது. உலக மாயை, கண்களால் காண்பது, காதுகளால் கேட்பது, நாசியால் நுகர்வது, இப்படியாக புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் என்பது மாயை. இந்த மாயையை உண்மை என்று கருதிவிட்டால், இந்திரியத்தின் வழியாக மனத்தை செல்ல விட்டால் நிச்சயமாக நாசம் ஏற்படும், பாழாகி போகும், மீட்டெடுக்கவே முடியாதபடியாக நாசமடைந்து போகும். இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் சந்திரகலையை பயன்படுத்த தெரிய வேண்டும். சந்திரகலையை பயன்படுத்தி, அதாவது மதியை கொண்டு விதியை நம்மால் போக்கிக் கொண்டு விட முடியும், மரணத்தை வெல்ல முடியும். சொந்த மனையிலே நின்று சுந்தரருக்கு உரைத்தேன் என்று சொல்லியதால் சரசாகிய ஆகாயத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை பற்றியதான சிந்தனையை தெரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு உலகத்தவர்களும் உணர்ந்து கொள்ளும்படியாக உறக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று திருவள்ளுவநாயனார் இங்கே உரைக்கிறார். பூதளத்தில் மகத்துகள்தான் பொறிபுலனும் வெளியில் விடா பூசித்தார்கான். வாதசித்தி வரும் வரலால் மதிரவியை பணிந்து மிக மகிழ்ந்ததாலும் வேதம் எனும் சாரம் உண்டு விரும்பியும் மாதருமே விந்ததனை போற்றி பாதம் அடி மூலம் எனும் பச்சை ஓவர் அகற்றி மிக பாலித்தாரே. பூதளம் இந்த மண்ணுலகத்திலே மகத்துக்கள், வெற்றியடைந்த வெற்றியாளர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் என்பவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே பொறிகள் புலன்கள் வழியாக மனம் வெளியே சென்று விடாதபடியாக தடுத்து நிறுத்தி சிரத்திற்குள்ளேயே மனத்தை நிறுத்தி மானச பூசையிலே ஈடுபட்டு வந்தார்கள். இப்படி செய்த காரணத்தால் அவர்களுக்கு வாத சித்தி என்பது ஏற்பட்டது. வாதம் என்பது காற்று, சித்தி என்பது காற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல். ஜீவசக்தியாகிய வாயுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை, காற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை யோகிகள் பெற்றார்கள். இது எப்படி சாத்தியமாயிற்று? மதி ரவி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் சரியாக பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை இடையறாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக யோகிகள் பெற்றுவிட்ட காரணத்தால் உண்மையான வேதம் என்பது எது என்பதை புரிந்து கொண்டார்கள். வேதம் என்ற சாரத்தை முறையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் இங்கே திருவள்ளுவநாயனார் வலுவாக உரைக்கிறார். விந்துவை போற்றி விந்து என்று சொல்லியது ஜீவசக்தியாகிய வாயுவுக்கே ஆகும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சுக்கிலம் பிரம்மம், சுக்கிலம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் என்று சொல்லியிருந்தார்கள். அடிமூலம் பாதம் என்பது அண்ணாக்கு பாதையிலே வாசி என்பது பயணப்படக்கூடிய தொடக்க புள்ளி. இந்த இடத்திலிருந்து மேலாக பயணிக்க வேண்டும். பச்சை உவர் அகற்ற வேண்டும். பச்சை நிறம் என்பது திருமாலுக்கு சொல்லப்பட்டது. திருமால் என்று சொல்லப்பட்டது நம்முடைய மனமாகும். உவர் என்பது அந்த பச்சை நிறமாக ஏற்படக்கூடிய களிம்பு. தாமிரத்தை எந்த விதமான பயன்பாடும் இல்லாமல் அப்படியே வைத்திருந்தால் அதிலே பச்சை நிறத்திலே பாசி படர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அதை களிம்பு என்று சொல்லுவார்கள்.
தாமிரத்தில் இருக்கக்கூடிய களிம்பு மொத்தத்தையும் நீக்கிவிட்டால் தாமிரம் தங்கமாக மாறிப்போகும். களிம்போடு சேர்ந்திருந்தால் அது தாமிரம், களிம்பு இல்லாமல் இருந்தால் அது தங்கம். மனம் என்பது குழப்பவயப்பட்டு உலகமாயையிலே சிக்கியிருந்தால் அப்போது உலகம் என்பது உண்மை. எப்போது உலகமாயை என்பதை நீங்கி மனம் என்பது ஜீவனை நோக்கி பயணப்படுகிறதோ அப்போது அது சொக்கத்தங்கமாக மாறி அமைகிறது. இதுதான் உண்மையான ரசவாதமே அல்லாது உலோகங்களை கொண்டு மூலிகை சாறுகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த வேலைக்கு ரசிதமாற்று அல்லது வாதம் என்பது பொருள் அல்ல. உண்மையான வாதம் என்பது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் சரியாக பயன்படுத்தி வாதம், அதாவது காற்றை பிடித்து ஜீவனுக்குள்ளே செலுத்தக்கூடிய காரியத்தை பழகுவதுதான். இதை சாத்தியப்படுத்தி கொண்டவர்கள்தான் யோகிகள். அவர்களுக்கு மரணமே இல்லை என்பதுதான் இத்திருப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே வேறு பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.